வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் பெரியோர்களின் காலில் விழுந்து வணங்குவது அதன் மகிமை என்ன என்று ஒரு பதிவு படித்தேன். பொதுவாக காலில் விழுந்து வணங்குவதுங்கிறதுல எனக்கு சில கருத்துக்கள் உண்டு. இப்போ இந்த பதிவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். அஸ்வத்தாமன், மகாபலி, வியாசர், அனுமன், விபீஷ்ணன், கிருபாச்சாரியார், பரசுராமன், மார்கண்டேயன் இந்த ஏழு பேரும் சப்த சிரஞ்சீவிகள் என போற்றப்படுகிறார்கள். மரணமில்லா பெருவாழ்வு எய்தியிருக்கும் இவர்களில் பூத உடல் நம் கண்களில் படவில்லை என்றாலும் இன்னும் இந்த பூமியில் உலவிக் கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த சிரஞ்சீவிகளில் ஒரு பிரபலமானவர் வந்து பார்த்தோம்னா மார்கண்டேயன். இவரை காப்பாற்ற வேண்டிதானே சிவபெருமானே காலனை காலால் உதைத்தார். யமனுக்கு பயந்து பன்னிரண்டு வயதே நிரம்பிய அந்த பாலகன் சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்ததும் அவர் காலனை காலால் உதைத்து இவனை காத்தருளியதும் அநேகருக்கு தெரிந்திருக்கும். மார்கண்டேயனுக்கு மட்டும் அது எப்படி சாத்தியமாயிற்று? மார்கண்டேயனுக்கு பன்னிரண்டு வயது மரணம் சம்பவிக்கும் என்பது விதி. அவனுக்கு அல்பாயுசு தான் என்றும் அவன் தந்தையான மிருகண்ட மகரிஷிக்கும் தெரியும். ஆகையால் மகனை காக்க விரும்பிய மிருகண்ட முனிவர் அவனுக்கு உபநயனம் செய்வித்த பின்னர் பெரியோர்கள் எவரை சந்தித்தாலும் தயங்காது அவர்கள் காலில் விழுந்து நமஸ்கரித்து அவர்களது ஆசியை பெற்றுக்கொள் என்று சொல்லியிருந்தார். மார்கண்டேயனும் தான் பார்க்கும் பெரியவர்கள் காலிலெல்லாம் விழுந்து ஆசி பெற்று வந்தான். ஒரு முறை அத்திரி, வசிஷ்டர், கௌதமர், கஷ்யபர், பரத்வாஜர், விஸ்வாமித்திரர், ஜமதக்கினி ஆகிய சப்தரிஷிகள் மிருகண்ட முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்தனர். அவர்களின் பாதங்களில் மார்கண்டேயன் பணிந்து வணங்கினான். அப்போது அவர்கள் தீர்க்காயுஷ்மான் பவ, அதாவது தீர்க்க ஆயுளுடன் வாழ்க என வாழ்த்திவிட்டார்கள். பிறகுதான் தெரிந்து கொள்கிறார்கள் அவனுக்கு பனிரெண்டு வயதில் மரணம் சம்பவிக்கும் என்று. என்றும் சத்தியத்தையே பேசும் சப்தரிஷிகள் வாக்கு பொய்க்குமா? இருப்பினும் இந்த பிரச்சனையை பிரம்மாவிடம் சொல்வதற்காக செல்கிறார்கள். பிர மார்கண்டேயனும் அவர்களுடன் செல்கிறான். போனவன் பிரம்மாவின் காலிலும் விழுந்து ஆசி பெற்றுவிட்டான். விதியை எழுதிய அவரும் அவனுக்கு தீர்க்க ஆயுஷ்மான் பவ என்று வாழ்த்தி விட்டார். இப்படி பார்க்கும் பெரியவர்கள் எல்லாம் அவனுக்கு ஆசி வழங்கவே அவர்கள் ஆசி அனைத்தும் சேர்ந்து அவனது தலையெழுத்தையே மாற்றிவிடுகிறது. பெரியவர்களின் ஆசியை நிறைவேற்றுவது பரம்பொருளின் கடமை. ஆகவே தான் சிவபெருமான் தோன்றி மார்க்கண்டேயனை காத்ததோடு மட்டுமல்லாமல் அவன் என்றும் பதினாறு வயதாக அதாவது சிரஞ்சீவியாக இருப்பான் என்றும் வரம் தருகிறார். பெரியோர்களை விழுந்து வணங்குவது என்பது நமது பாரம்பரியங்களில் ஒன்று. அந்த மாதிரி மாதிரி பழக்கத்தில் தான் நம்ம வாழ்ந்தோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தம்மிடம் பெரியோர்களை கண்டால் தவறாது விழுந்து வணங்குவார். எனவே வயதிலும் தகுதியிலும் சிறந்து விளங்கும் பெரியோர்களை கண்டால் அவர்களை விழுந்து வணங்கி அவர்களது ஆசையை பெற வேண்டும். அது உங்களை காக்கும் அரண் மட்டுமல்ல, உங்களது தலையெழுத்தையே மாற்றிவிடும். அழிந்து வரும் ஆன்மீகத்தை மீட்டெடுத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டியது நமது கடமை. கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலிருந்து பல ஆன்மீக தகவல்கள், நம்ம பாரம்பரிய பழக்கங்கள் அழிந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். குறிப்பாக இளம் பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். வறுமைகள் நீங்கி வாழ்வதற்கும் இது ஒரு வழி செய்யும் ஏங்கிறதையும் எடுத்து சொல்லுங்கள். சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவர்களின் காலில் விழுந்து ஆசி வாங்குவது, பெரியவர்களை சந்திக்கும் போது காலை தொட்டு கும்பிடுவது, காலில் விழுந்து வணங்குவது, சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குவது என்பதை சொல்லிக் கொடுங்கள். அதன் பலன்கள் அற அளப்பரியது. ஒரு பெரிய சேஞ்ச் அந்த குழந்தைங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மனப்பூர்வமாக ஒருத்தவங்க இது ஆயுளுக்கு மட்டும் இல்லை, நல்லா இருப்பான்னு சொன்னாலே அதுக்கு ஒரு மந்திர சொல்லாக மாறி ஒரு பெரிய வேல்யூ இருக்கும். அதனால் இது ஒரு நல்ல பழக்கம், பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். அதாவது கௌரவம் பார்க்குறது இல்லை கூச்சப்படுறதுங்கிறது இல்லாமல் தயங்காமல் அவங்க செய்யக்கூடிய ஒரு பழக்கங்களாக மாற்றுங்கள். நலமே சூழ்க என்று வாழ்த்துங்கள். வாழ்க வளமுடன்.